அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க?
பசங்க வந்துடுவாங்கன்னு சீக்கிரம் சீக்கிரமாக சமையலை முடிக்கலான்னு சொல்லிவிட்டு சீக்கிரம் சீக்கிரம் சமையலை முடிக்கலான்னு சமையக்கட்டுக்கு வந்தேன். பூண்டு உரிக்கிற வேலை தான் எல்லாருக்குமே தெரியுமே. பூண்டை உரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதை பாருங்கள், வெங்காயம் அரிஞ்சு வச்சாச்சு. ஒரு 2 பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 பூண்டு, அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், 2 தக்காளி, குடமிளகாய் ஒரு 6 குடமிளகாய். இதெல்லாம் என்னத்துக்குன்னு பார்க்குறீங்களா? இதோ பாருங்கள், டட்டடைங் எறா மத்தியானம் வாங்கினேன்னா அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, கல் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெசரி, நல்லா கலரி, பெசரின்னா புரியுதா என்னன்னு தெரியல, கலரி வச்சுட்டேன். இப்போ சாயந்தரம் பசங்க வர்றப்ப செஞ்சோன்னா நல்லா ஊறி இருக்கும். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு இல்லை கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வைக்க. அன்னன்னைக்கு வாங்குறது அன்னன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டாகணும். அதனால இப்போ வந்து இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது ஊறிக்கிட்டு இருக்கிறது. இப்போ இந்த செஞ்சால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் குட்டீஸுக்காக எதிர்பார்த்தேன். குட்டீஸ் இப்போ வர்ற டைம் இப்போ செஞ்சேன்னா அவங்க சூடாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். எறா கிரேவிமா. அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலான்னு நான் எண்ணெயை ஊற்றுறதுக்கு வந்தேன்னா அவங்க வந்து எண்ணெய் ஊற்றி வைக்கல சொல்லிட்டு எண்ணெய் பாட்டில் பார்த்தா எண்ணெய் பாட்டில் காலியாக இருக்குது. இது வந்து செக்கில் ஆட்டின கடலைம்மா, கடலை எண்ணெய்மா. எங்கள் வீட்டு குடும்பம் பண்ணுற பொண்ணு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றலை, அதனால் அப்படியே ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஊற்றியாச்சு தேவையானது. அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிப்போம். எண்ணெய் பாட்டில் எடுத்தால் எண்ணெய் பாட்டில் காலியாக இருக்குது. என்னத்தான் சொல்கிறது, எண்ணெய் காய்க்கும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, நான் கொஞ்சம் தான், ரொம்ப சோம்பு போட்டாலும் கடாயில் தண்ணி வந்துடுது. சாப்பாடு இருக்குது, பசங்க வந்தோன்னே டக்கு டக்குன்னு சாப்பிடுவாங்க எல்லாத்தையும். அதோ சோம்பு அப்படி போட்டுடுவோம். போட்டோமா கருவேப்பிள்ளைங்க கழுவி வச்சிருக்கிறேன். 4 கருவேப்பிள்ளை அள்ளி அப்படி போடுவோம்.
அவ்வளோதான். இதை நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சோன்னே பூண்டை போட்டுட்டு சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் போட்டுருக்குறேன். ஏன்னா என்ன தான் பெரிய வெங்காயம் போட்டாலும் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நான்வெஜ்ஜுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். வெங்காயம் வதங்கி சீக்கிரமாக வதங்கணும்னா வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனீங்கன்னு வச்சுங்க, வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். சின்ன டிப்ஸு, வெங்காயம் வதங்கக்குள்ளே நம்ம கொஞ்சோண்டு உப்பு உப்பு அள்ளி போட்டோன்னா நல்லா சீக்கிரமாக கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். சமையலுக்கு யாராக இருந்தாலும் கொஞ்சம் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. நம்ம முன்னோர்கள்லாம் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த 3 எண்ணெய் தான் அப்போல்லாம் நம்மளுக்கு யூஸ் பண்ணாங்க. பாக்கி எல்லாமே இப்போ வந்தது தான். அது வந்து கடலை எண்ணெய் செக்கில் ஆட்டுற இடமா பார்த்து வாங்குங்க. தக்காளி போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும்.
நல்லா தெரியுதா?
தீஞ்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துக்கு தேன்னு தேவை கொஞ்சம் அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டு வா. சோம்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன்.
எறா க்ளீன் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்குறோம். அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுப்போம். ஏற்கனவே மஞ்சத்தூள் எறாவில் போட்டிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ குடமிளகாய் போட்டுப்போம். புடி துணி கொடுமான்னா புடி துணி ஈரமாக்கி வச்சுருக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கணுமா. இதோ எறா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டாலும் எறாவுக்கு தண்ணி ஊற்றாதீங்க. ஏன்னா எறா வந்து ஏற்கனவே தண்ணி விடும். இந்த தண்ணியை ஊற்றிவிட்டு கொல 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 கொலன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. இது இல்லைங்க.
எறா சமைச்சிங்கன்னா எறாவே தண்ணி விடும். அதனால் வந்து எறா சமைக்கக்குள்ளே யாரும் தண்ணி ஊற்ற வேணாம். இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா எறாவே அப்படியே தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே அதோ கொஞ்சமாக இதை பாருங்க, அதை கழுவி அந்த பாத்திரத்தை கழுவி அதில் ஊற்றுறோம், அவ்வளோதான். நான் மிளகாத்தூள் போடலை, இப்போ தான் ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம், நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் காரம் இருக்கும். சமையலுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். அயோடின் இல்லாத கல் உப்பு, நார்மல் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். அயோடின் கலந்தெல்லாம் இப்போதாம்மா, அப்போல்லாம் வந்து நார்மல் கல் உப்பு தான். அதே இது தான் இப்போ வந்தாகணும் நம்மலாம். கொஞ்சம் ஹையில் வைக்காதீங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்பம்மா பாருங்க, நான் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொன்னேன்னா இந்த பாருங்க. ஏன்னா எறா மட்டும் எறா செஞ்சவங்களுக்கு தெரியும் அது தண்ணி விடும்னு. அதுமாதிரி எறாவை குக்கரில் போட்டு வேக வைக்காதீங்க. குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா லப்பர் மாரி ஆகிடும். ரொம்ப வேகவும் கூடாது. ரொம்ப வெந்தாலும் சரி, குக்கரில் வெந்தாலும் சரி, எறா லப்பர் மாரி ஆகிடும். கருவேப்பிலையெல்லாம் நல்லா அரிஞ்சிட்டு கழுவுறதுக்கு முன்னாடியும் அரிகிறதுக்கு முன்னாடியும் அலசிடுங்க. அரிஞ்ச பிறகும் நல்லா அலசிடுங்க. ஏன்னா மண் அது இருந்தாலும் உள்ளங்க பாருங்க எவ்வளோ மண். கருவேப்பிலையே ஃபஸ்ட்டுனே இது கொத்தமல்லியே கழுவிட்டேன். இந்த மண்ணோடு நம்ம தெரியாத போட்டோன்னா நல்லா புழிஞ்சு வச்சுட்டேன். நல்லா கம கமன்னு வாசம் அடிக்குதா எறா.
தண்ணி ஊற்றாதே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இது அப்படியே நம்ம நிப்பாட்டி வச்சுட்டோம்னா இறுகிடும். தண்ணி எவ்வளோ தண்ணி தெரியுதோ அவ்வளோ தண்ணியும் நான் நிப்பாட்டி மூடி வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், தண்ணி அப்படியே இருக்கிற இடம் தெரியாது. நல்லா இருக்கா? கொத்தமல்லியை அப்படியே தூவி விட்டுருவோம். கொத்தமல்லியை தூவி விட்டு அப்படியே மூடி வச்சுடுவோம். சாப்பிடக்குள்ள திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எறா கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்கு எறா கிரேவி? நல்லா இருக்கா? இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா கிரேவி. மூடி வச்சுடுவோம். சாப்பிடக்குள்ள ஓப்பன் பண்ணிப்போம். இதில் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் சாப்பாடுமா. இன்னைக்கு சாயந்தரம் டிஃபன் இல்லை, சாப்பாடு தான். வாங்க சாப்பிடலாம்.